Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். பொறுமையாக இருந்தால் தாமதங்கள் நம் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு சேர்க்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது கீதாஞ்சலி கரூர்ல அனுப்பிச்சாங்க. Thank you Geetha. இது வந்து ஒரு பறவை இனத்தை பத்தி இன்னைக்கு நான் பேச போறேன். இது வந்து மொரிஷியஸ் தீவுல இருந்துச்சு. மொரிஷியஸ் தீவு வந்து ரொம்ப காலமா மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு தீவா இருந்துச்சு. அது தனியாவே இருந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கால இருந்து கிட்டத்தட்ட 2000 மைல் தள்ளி இருந்துச்சு. 16ஆம் நூற்றாண்டுல இதை கண்டுபிடிக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சோடனே அங்க போனோடனே அவங்க எதுவுமே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாத போது இவங்க வந்து வேட்டையாட பார்த்துருக்காங்க. எந்த மிருகம் எதுவுமே இல்லை. அங்க ஒரே ஒரு பறவை தான் இருந்துச்சு. அந்த பறவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மீட்டர் உயரத்துலையும் வெயிட் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு 13ல இருந்து 20 கிலோ 21 கிலோ வெயிட்ல நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்துச்சு. ஸோ இதை வந்து அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமே கொஞ்ச நாள் கழிச்சு தண்ணி அடிக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பறவை பேரு Dodo பறவை. இந்த Dodo பறவையோட அது வந்து அழியறதுக்கு காரணம் அதுதான் அதே ஒரு காரணமா போச்சு. அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த தீவை சுத்தி வேற எந்த தீவு எதுவுமே கிடையாது. இந்த தீவு மட்டுமே தனியா இருந்துச்சு. ஆனா அந்த தீவுல வந்து பெரிய கொடிய மிருகங்கள் எதுவுமே இல்லை. யார் ஏன்னா எல்லாரும் கடலை கடந்து நடுவுல வரணும் இல்லையா, அதனால எதுவுமே இல்லாம இருந்துச்சு. அப்ப இந்த ஒரே ஒரு ஜீவன் மட்டும் இந்த தீவுக்கு எப்படி வரும் அப்படின்னா பறந்து வரும். பறக்கக்கூடிய பறவைகள் மட்டும்தான் வரும். ஸோ அந்த பறவைகள்லாம் பறந்து வந்து முட்டை மட்டும் வச்சுட்டு அது போயிருமா. அப்போ இந்த முட்டையெல்லாம் என்ன ஆகும், முட்டையெல்லாம் பொரிச்சு வெளியில வந்து அதுக்கு தாய் பறவையெல்லாம் இருக்காது இல்லையா சாப்பாடு ஊட்டுறதுக்கு. இது என்ன பண்ணுமா, தானா அந்த முட்டையிலேருந்து வெளியே வந்துட்டு பக்கத்துல வந்து எப்படியே நிறைய புழு பூச்சி எல்லாம் குமிஞ்சு கிடக்குமா. அதுவே வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே உயிர் வாழ்ந்து பழகிடுச்சு. ஸோ நல்லா அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அது பக்கத்து எது வேணாலும் அது கிடைக்கும். அப்புறம் வந்து அதை வந்து வேட்டையாடுறதுக்கு வேற எந்த மிருகமே இல்லாம அது பாட்டுக்கு தான் உண்டு தான் சாப்பாடு உண்டுன்னு இருந்துச்சு. அப்போ இது வந்து நல்ல உணவு கிடைக்க கிடைக்க இது என்ன ஆச்சுன்னா, இது வந்து ஒரு சாதாரண பறவை எவ்வளோ வெயிட் இருக்குமோ அதோட அதிகமாக இது வெயிட் இருந்துச்சு. ஒவ்வொரு பறவையும் மினிமம் 13ல இருந்து 20 கிலோ வரையும் நல்லா கொழுக்கு முழுக்கும் ஜாலியா இருந்துச்சு. அப்புறம் இதுக்கு வந்து பறக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதை வந்து யாருமே வந்து தடுக்க முடியாது இல்லை, யாருமே வந்து அட்டாக் பண்றதுக்கு யாருமே இல்லை இல்லையா. அதுக்கு ஒரு போட்டியா ஒரு மிருகம் வந்து இதை சாப்பிட்டுட்டு இருந்தா இவங்க பறந்து போயிருப்பாங்க. அந்த காரணமும் இல்லை. அதனால இது அப்படியே கொழுக்கு முழுக்குன்னு இருந்துச்சு. இப்படியே வெயிட் வர ஓவர் ஆயிடுச்சு. வெயிட் ஓவர் ஆகும்போது அது வந்து பறக்க தானால பறக்க முடியுங்கிற விஷயத்தையே அது மறந்து போயிடுச்சு. அதனால அது நடந்துதான் போகும். அப்புறம் ஓவர் வெயிட்டா இருக்கும். மக்கள் வந்து ஈஸியா பிடிச்சி சாப்பிட்டுட்டு இப்படியே இருந்துச்சு. ஸோ ஒரு பறவை அப்படின்னா அது பறக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது அந்த தன்மையை அது மறந்துருச்சு. ஏன்னா அது கால் வச்ச இடத்துல எல்லாம் சாப்பாடு, எங்க கால் வச்சாலும் புழு பூச்சி, அதுக்கு போட்டியாளரே இல்லை. அதனால அது வந்து சாதாரண நல்ல லைட் பறவைனா கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும் இல்லையா, பறக்கக்கூடிய தன்மையை இழந்து நல்லா கொழுக்கு முழுக்கு கொழுக்கு முழுக்குன்னு அப்படியே இருந்துச்சு. ஸோ இதை பார்த்தா நம்ம மனிதர்கள் சும்மா இருப்பாங்களா? ஸோ இவங்க வந்து வேட்டையாட போறாங்க. இவங்க வேட்டையாட போனா இது இவங்க கிட்ட இருந்து அது ஓடி போகணும் பதுங்கணும்னு கூட அதுக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எந்த விஷயமும் நடந்ததே இல்லை. அப்போ ஒரு பறவையா இருந்தா கூட அதுக்கு ஓட தெரியாது, ஒளிய தெரியாது, மறைஞ்சிக்க தெரியாது, தன்னை காப்பாத்திக்க தெரியாது, எதுவுமே தெரியாத இருந்த பறவைய நம்ம ஆளுங்க என்ன பண்ணிருப்பாங்க, அடிச்சே சாப்பிட்டுட்டாங்க. ஸோ என்ன நினைச்சு பாருங்க, ஒரு பறவை தன்னோட இயல்பை மறந்து வேற வேற அது ரொம்ப சொகுசா இருக்க இருக்க அதோட இனத்தையே அதே அழிச்சுக்கிச்சு. நம்ம குழந்தைங்கள வீட்டுல வளர்க்கும் போது ரொம்ப சொகுசா அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களும் நம்ம Dodo பறவை மாதிரி உட்கார்ந்த இடத்துல எல்லாம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிந்திக்கும் திறன் இருக்காது, தன்னை பாதுகாக்கணும்னு திறன் இருக்காது, தனக்கு ஆபத்துனே தெரியாது. இப்ப வந்து மனுஷங்க வந்து வேட்டையாடும் போது கூட இதுக்கு ஒளிஞ்சுன்னு கூட தெரியலையா, ஏன்னா அப்படி ஒரு இது அவங்க வாழ்க்கையில் நடக்கவே இல்லை இல்லையா, அதுவுமே தெரியாம அதனால சட்டு சட்டுன்னு மனுஷங்க வந்து கொன்னுருவாங்க. நம்ம குழந்தைங்கள இந்த மாதிரி இப்போ சேலஞ்சுக்கு வந்து தயார்படுத்தலை அப்படின்னா அவங்கள தற்காப்பு அவங்களால பண்ண முடியாது, உங்களால எல்லா இடத்துலயும் அவங்களை போய் காப்பாற்ற முடியாது. நம்ம வாழ்க்கையில சேலஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மள சவால்க்குரிய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்தா மட்டும்தான் நம்ம வந்து நல்லா வர முடியும். சவால்களை நினைச்சு திட்டாதீங்க, சவால் கொடுக்குறவங்கள நினைச்சு நீங்க வந்து சபிக்காதீங்க. அவங்க தான் உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு கொண்டு போற ஒரே ஆள் அவங்களாதான் இருக்கும். நீங்க Dodo பறவை மாதிரி வாழ்ந்து அழியாம உங்களோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு சிறப்பா போறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கொஞ்சம் ஜாக்கிரதை, குழந்தைங்களுக்கு எல்லா சொகுசும் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களோட சர்வைவல் இன்ஸ்டிங்டே இல்லாம பண்ணிடாதீங்க. அவங்களுக்கு சில சவால்கள் கொடுக்கணும், கஷ்டங்கள் கொடுக்கணும், அதுல இருந்து சிந்திக்க தெரியணும். அப்போ மட்டும்தான் அவங்க வந்து நல்லா பொழைச்சி இந்த உலகத்துல வாழ முடியும். ஓகேயா? சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்றோம், okay, but survival of even other பீப்புளுக்கும் நமக்கு வந்து சர்வை பண்ண தெரியணுமே. அது கூட தெரியாம வளர்த்தணும் அப்படின்னா அது நம்மளோட பிரச்சனை தான், நம்ம தான் வந்து அது கெடுக்கிறோம்னு அர்த்தம். ஓகேயா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு டோடோன்னு பிடிச்சிருந்தா டோடோன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?